நெஞ்சு பொறுக்குது இல்லையே. ஒரு சில விஷயங்கள் கேள்விப்படும் போது அது கடைசி வரைக்கும் நம்ம மனசுக்குள்ள அது ஒரு ஆறாத ரணமான நம்மளுக்கு உறுத்திக்கிட்டே இருக்கும். அப்படி ஒரு விஷயம் இது எத்தனை பேருக்கு தெரிஞ்சிருக்குன்னு தெரியல, தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிட்டோன்னு சொல்கிறேன். அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு 10-15 கிலோமீட்டரில் பத்திரகாளியம்மன் கோயில்னு ஒரு ஃபேமஸான கோயிலுக்கு, அதுக்கு பக்கத்தில் நெல்லித்துறை, இதெல்லாம் வந்து நாங்கள் ஷூட்டிங் எடுக்க போகிற ஸ்பாட்டு. அங்கே வந்து அம்பரம்பாளையம் ஆறுன்னு சொல்லிட்டு ஒரு நீலகிரி மேலேருந்து வரக்கூடிய ஒரு ஆறு ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த ஆத்தோரத்தில் வந்து இந்த கோயிலுக்கு வர்றவங்களோ, இந்த மாதிரி ஷூட்டிங் வர்றவங்க, இல்லைன்னா இந்த பிக்னிக்கு பசங்க சனி ஞாயிறு வர்றவங்க, இவங்கெல்லாம் வந்து அங்கே போய் அந்த ஆற்றுல இறங்கி நீச்சல் அடிக்கிறதுங்கிறது வழக்கம். இப்படி நீச்சல் அடிக்கும்போது திடீர்னு சில பேர் காணாமல் போயிடுவாங்க. என்னன்னா சுழல்ல சிக்கி எங்கேயோ தண்ணி உள்ளே இழுத்துட்டு போயிடுச்சு அப்படின்ட்டு அங்கே கரையோரம் பூரா தேடுறது, அங்கே இங்கே நல்லா தேடி பார்க்கும்போது அப்புறம் சில பேர் சொல்லுவாங்க, அங்கே உள்ள சுழல் இருக்கும், அந்த சுழல் உள்ளே இழுத்து எங்காவது போய் பாறைக்கடியில் அங்கே இங்கெல்லாம் உள்ள எங்கே மாட்டிக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொல்லி அப்போ அங்கே அந்த பக்கத்தில் கிராமத்தில் வந்து இந்த தண்ணிக்குள்ளே ரொம்ப நேரம் முங்கி இருந்து இந்த மாதிரி ஏதாவது ஆச்சுன்னா எடுத்துட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் இருக்கா அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்னாங்கன்னு சொல்லி அப்புறம் அந்த ஆளை போய் கேட்டால், இல்லைங்க அது மூச்சு அடக்கி 5 நிமிஷம் எல்லாம் உள்ளே இருக்கும்போது எனக்கே சுழல் நான் மாட்டினா என்ன ஆகிறது அப்படின்னா கெஞ்சி கூத்தாடி 1000 ரூபான்னு சொல்லி அப்புறம் முடியாது அதனால அப்படின்னு சொல்லி அப்புறம் 1000ங்கிறது 2000 2500 ஆள் வசதியை பொறுத்து எப்படியா கொஞ்சம் பாடி எடுக்கிறதுக்கு பாருப்பா தேடி எடுத்து கொடு அப்படின்னு சொல்லி அதுக்கப்புறம் இவன் போய் ஒரு இடம் தேடுவான், அப்புறம் இன்னொரு இடம் தேடுவான், அப்புறம் மூணாவது எங்கேயோ ஒரு இடத்துல முங்கி ஒரு 2-3 நிமிஷம் 4 நிமிஷம் 5 நிமிஷம் கழிச்சு வெளியே வருவான். அவனால் அவ்வளோ தம் கட்ட முடியும் உள்ள தண்ணிக்குள்ளே. அப்புறம் பார்த்தா பாடியை எடுத்து வந்துடுவான். அவனுக்கு பேசின பணத்தை சரி பரவாயில்ல எடுத்து கொடுத்துட்டானே பாடியாவது கிடைச்சதுன்னு கொடுத்துருவாங்க. இது இப்படி அடிக்கடி நடக்கிறது உண்டு. அதுக்கப்புறம் தான் பின்னால் ஒரு நாள் தெரிஞ்சது என்னன்னா, இவனுக்கு நல்லா முங்குற பழக்கம் இருக்கிறதுனால, தண்ணிக்குள்ள முங்கி மூச்சு இருக்கிற பழக்கம் இருக்கிறதுனால அங்க வந்து குளிக்கிறவங்கள பார்த்துக்கிட்டே இருந்து யாராவது 2 பேர் 3 பேர் அப்படி விளையாண்டுக்கிட்டு அப்படி குளிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தர் 2 பேர் அப்படி தூரம் தூரமா அப்படி குளிச்சுட்டு இருந்தாங்க போது இவன் தண்ணி கடியில முங்கி வந்து டப்புன்னு காலை பிடிச்சி இழுத்து அப்படியே கொண்டு போய் அவங்கள அப்படியே பாறையில விட்டு போய் சொருகி விட்டுருவான். ஸோ தம்மு அவங்களால பிடிக்க முடியாது, இல்லை தண்ணி குடிச்சிடுவாங்க, பாறையில் சொருகி விட்டா வெளியே வர முடியாது. இவன் நைஸாக வந்து அந்த பக்கம் எங்கேயோ ஏறி போயிடுவான். அப்புறம் எல்லாம் வந்து தேடும்போது இவனே வந்து எடுத்து கொடுக்குற மாதிரி இது ஒரு தொழில் மாதிரியே ஒருத்தன் பண்ணிட்டு இருந்தான்னா இது எவ்வளவு கஷ்டம். ஒருத்தனை அடித்து காசு பிடிங்கிறதோ இல்லை அடிச்சு கொடுங்கிறதோ ஏமாற்றி கொடுங்கிறது இதெல்லாம் கூட பரவாயில்ல. இப்படி வந்து தண்ணி கடியில் வந்து அவனுக்கு தம் கட்டுறதுக்கான ஒரு இது இருக்குதுன்னு சொன்னோடனே அந்த பவரை வந்து எவ்வளவு தப்பாக அவன் யூஸ் பண்ணியிருக்கான்னு நினைக்கும் போது ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. அதை நான் கேட்டதுலேருந்தே எனக்கு இது அந்த ரிவரோரமாக நிறைய இடங்கள்ல அந்த அங்கிருந்து தாண்டினா பவானி ஆறும்பாங்க, அப்புறம் கொடிவேரிம்பாங்க. இந்த ஆத்தோரமெல்லாம் இந்த மாதிரி சமாச்சாரங்கள் நிறைய நடக்குதுன்னு இப்பெல்லாம் போர்டு வச்சுட்டாங்க. அங்கங்க ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க, தனியாக ஒத்தையில் போய் இது பண்ணாதீங்க அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லி போர்டு வச்சுட்டாங்க. அதனால் அந்த சைடு போகிறவங்களும் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. இப்படி கூட சில ஜென்மங்கள் இருக்குது அப்படிங்கும்போது கேட்கும்போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
himachal உக்கு ட்ரிப் போயிருந்த சென்னை சிட்டி முன்னாள் மேயர் சைதை துரைசாமி அவர்களுடைய மகன் vetri duraisamy அங்கே கார் விபத்து ஏற்பட்டு சட்லஜ் நதியில் அடிச்சிட்டு போயிட்டாரு. கடந்த 8 நாட்களாக தேடப்பட்டு வந்த அவரை நேற்று சடலமாக மீட்டிருக்காங்க. இது தொடர்ந்து சென்னைக்கு கொண்டு வரப்பட்ட அவருடைய உடலுக்கு அரசியல் சினிமா பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தி நேற்று தகனம் பண்ணியிருக்காங்க. இந்த நிலையில் நேற்று முன்தினம் இயக்குனர் மற்றும் நடிகர் bhakyaraj அவர்கள் சொல்லியிருக்கிற இந்த சம்பவம் பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. நதியில ஆற்றுல குளிக்க போற பலருக்கும் இது ஒரு முக்கியமான எச்சரிக்கையாகவும் இருக்கு.